Hi hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வித்தியாசமான ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ட்ரிங்க்ஸை வந்து குடிச்சிங்க அப்படின்னா, அதாவது காலையில் எந்திரிச்ச உடனே ஒரே ஒரு டம்ளர் 7 நாள் இந்த ட்ரிங்கை குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கிற எடை வந்து மலை மலைன்னு குறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்களே உணர்வீங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணுங்கள். இது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இது என்ன ட்ரிங்க், இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன்னா சோம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இதை பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. இந்த பெருஞ்சீரகத்தில் வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. இது நம்மளோட வெயிட்டை வந்து குறைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது ஃப்ரெண்ட்ஸு. நம்ம சாப்பிட்ட சாப்பாடு வந்து செரிமானம் ஆகணும் அப்படின்னா முந்திலாம் இதைத்தான் சாப்பிட்டு செரிமானம் ஆக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இதை வச்சு தான் ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்கை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதாவது வெயிட்டை வந்து மளமளன்னு குறைக்கிற மாதிரியான ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ட்ரிங்க்கு. ஸோ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மாதிரியான ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. இதில் நான் எடுத்து வச்சுருக்கிற ஒரு கிளாஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சுருக்கிற சோம்பு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து அதோட கலரே மாறும் கொஞ்சம். அப்பத்தில் இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதோட கலரே மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சோம்பை வச்சு, அந்த ஒரே ஒரு சோம்பை வச்சு நம்ம உடலில் இருக்கிற எடையை ஃபுல்லாக குறைச்சி மலமலன்னு குறைச்சி நம்மளை அழகாக காட்டக்கூடிய இந்த ட்ரிங்கை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸு. இதை காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல வெறும் ஏழே ஏழு நாள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கிற வெயிட் வந்து மலை மலைன்னு குறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸு. அதை நீங்களே பார்க்கலாம். இது நம்ம உடம்புல வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து அதிகரிக்க செய்யுது ஃப்ரெண்ட்ஸு. ஸோ நம்ம உடல் எடை வந்து வேகமாகவே குறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை தான் இது கொடுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.